ஏய் நில்லு நில்லு நில்லு. என்ன ஆளே ஒரு மாதிரி தினுசா இருக்கா? இங்க எதுக்கு வந்த?
கடைக்கு எதுக்கு சாமி வருவாங்க? பொருள் வாங்கதான்.
பொருள் வாங்கவா? அது நான் பின்னாடி கூட இல்ல.
அது ஒண்ணும் இல்லை சாமி, எல்லாம் எங்க கொலசாமி தான் சாமி.
கொலசாமியா? ஓ, குலதெய்வம் போட்டோவா?
இவனும் நல்ல படம் எடுப்பான் சாமி.
நீ சொல்றது ஒன்றும் புரியலையே. சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்?
இஸ்திரி பொட்டி சாமி.
இஸ்திரி போட்டியா? ஓ, அயன் பாக்ஸா?
ஆ,
காசு வச்சிருக்கியா?
காசு இல்லாம எப்படி சாமி வருவாங்க? என் புள்ள இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான் சாமி. நாளைக்கு அவன் வேலைக்கு போறான் சாமி. சட்ட துணியெல்லாம் அழகா இருக்கணும்ல சாமி, அதான் இஸ்திரி பொட்டி வாங்க வந்த சாமி.
இந்த டீட்டெயிலாம் நான் கேட்டேனா இப்போ? உள்ள இருக்கு பே. ஏய் இங்க வா வா வா. இதெல்லாம் கழட்டி அங்கே வச்சுட்டு போ.
ஆ சரி சாமி.
அயன் பாக்ஸ் வேணுமா? சீக்கிரம் கொடுத்து அனுப்பு.
சரிங்க சார். வாங்க.
மனோஜ், கிளம்பலாமா?
ஆ, உன் வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆ, சீக்கிரமே முடிஞ்சிருச்சு.
ஏதோ காஸ்மெட்டிக் பொருள்லாம் வாங்கணும்னு சொன்ன.
நான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன் பாரு.
ஆ சரி, ஒரு ரெண்டே ரெண்டு பில் இருக்கு, லாஸ்ட்டாக செக் பண்ணிட்டு வந்துடுறேன், இரு.
சரி, ஓகே.
டேய் பண்ணிரு, இந்த பில்லெல்லாம் நான் பார்த்துட்டேன், நீ ஒரு தடவை செக் பண்ணிக்க, ஓகேவா?
ஆ, ஹாய் மேம், சொல்லுங்க. ஆ, ஓகே மேம், பண்ணிக்கலாம் மேம், அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
கரெக்டாக அந்த கஸ்டமருக்கு டெலிவரி ஆயிடுச்சா இல்லையான்றதை பார்த்து செக் பண்ணிக்க.
ஷூர் மேம், பெஸ்ட்டாக பண்ணித்தரேன்.
இந்தா பார்த்துக்க.
ஆ, ஆமாம் ஆமாம்.
அந்த அயன் பாக்ஸ் வாங்க வந்தோன்னே சீக்கிரம் அமுச்சு விட்றா.
ஆ, okay ma'am.
Rohini கிளம்பலாம்.
Ah, okay okay ma'am, bye.
hello, ஆமாம்மா.
என்னடா இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்டீங்க? ரெண்டு பேரும் வந்துட்டீங்கன்னா கடை யார் பாத்துக்கிறது?
இன்னைக்கு ஒரு டீலரை பார்க்க வேண்டி இருந்துச்சுமா. ஷோரூம்ல இருந்தா லேட் ஆயிடும், அதான் சீக்கிரம் போய் பார்த்துட்டு வரோம். ஸ்டாஃபுங்க இருக்காங்கம்மா.
அப்படியெல்லாம் யாரையும் நம்பி விட்டுட்டு வரக்கூடாதுடா. கூட இருக்கிறவங்களே ஏமாத்துறாங்க.
அவங்கிட்ட வேலை பார்க்குறவங்க கடை பார்த்துக்க மாட்டாங்களா?
ஓனர் இல்லைன்னா குளிர் விட்டு போயிடுங்க. பாம்பை கண்டா படையே நடுங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஓனர் இருந்தாதான் வேலைக்காரங்களுக்கெல்லாம் ஒரு பயம் இருக்கும். மனோஜ், இவளை கடையில விட்டுட்டு வர வேண்டியதுதானே?
ஆண்டி, நாளைக்கு எனக்கு ஒரு பிரைடல் மேக்கப் இருக்கு. அதுக்கு தான் காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். நீங்க வேணா பாருங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அதை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்? கடையை விட உனக்கு உன் வேலை முக்கியமா போயிடுச்சுல்ல.
விஜயா, அவங்க பிஸ்னஸ் அவங்க பார்த்துக்க தெரியாதா? நீ எதுக்கு தலையிடுற? நீ ரூமுக்கு போம்மா.
ம். வர வர உன் அம்மா எல்லாத்துக்கும் என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க. நீயும் சைலண்டா இருக்க.
அவங்க ஏதோ சொல்லிட்டு போறாங்க, நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற? நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன்.
ச்சே. சொல்லுங்க மேடம், என்னைக்கு ஃபங்க்ஷன்? ஆ ஓகே மேடம், கண்டிப்பா பண்ணிடலாம்.
அவ சொல்றான்னு நீ நம்புற பாரு. அவளை பத்தி எனக்கு தெரியும் பார்வதி. அவ சாதாரணப்பட்ட ஆள் இல்ல. அவளுக்கு பாம்பு நாக்கு. பாக்குறப்ப நல்லா பேசுவா, ஆனா நாக்கு ஃபுல்லா விஷம்.
மீனா, லைட்டா தலை வலிக்குது.
இப்பதான் பால் வச்சிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல காஃபி போட்டுருவேன்.
அண்ணி, எனக்கு ஒண்ணு.
ம் சரி.
ம்.
எனக்கு தெரியாதா? பாம்பின் கால் பாம்பறியும்னு சொல்லுவாங்க.
அப்பா, பாம்பு கால் இருக்கா என்ன? நான் பார்த்ததே இல்லையே.
ம்,
நானும் பார்த்ததில்ல. ஆனால் அந்த காலத்தில் சொல்லி வச்சிட்டாங்க, அதுவே ஒரு வழக்கமாக போச்சு.
ஓ
சரி பார்வதி, நான் வைக்கிறேன். ஏங்க என்ன கிண்டலா? பாம்புக்கு காலு காது எல்லாமே இருக்கு, எனக்கு தெரியாதா? இல்லன்னா அது எப்படி மகுடிக்கு ஆடும்?
<laughs> அப்பா, பாம்புக்கு காது இல்லையா? பாம்பாட்டி மகுடி ஆட்டி ஆட்டி ஊதுறதுனால அதை பார்த்து தான் அது ஆடுதான். மற்றபடி அதுக்கு சத்தெல்லாம் கேட்காதான்.
இந்த விளக்கெல்லாம் இவங்கிட்ட யாராவது கேட்டாங்களா?
ஏங்க இப்படி வாங்க.
வந்ததும் வராம பாம்பை பத்தி என்னங்க பேச்சு?
அம்மா தான் ஆரம்பிச்சாங்க. என்னடா ஹோட்டல்னு சீக்கிரம் வந்துட்டீங்க போல.
ஆமா
ஆமா.
ஆமால்ல, ரெண்டு பேருமே ஹோட்டலில் தான் வேலை பார்க்குறீங்களோ?
டேய், நான் தான்டா வேலை பாக்குறேன், இவங்க ஓனரு.
இவர் ஓனர் ஆக வேண்டாம்னு நான் சொல்லவே இல்லையே முத்து. இவருக்கு எம்ப்ளாயியா இருக்கிறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய்
ஏப்பா பாப்பா ஏமா, நான் சாதாரணமாக தான் கேட்டேன், திரும்ப உங்க சண்டை ஆரம்பிச்சிடாங்க. ஆ
மீனா, குடிக்க பால் கேட்டல்ல?
எடுத்துட்டு வரேன் அத்தை.
மீனா, பாம்புக்கு பால் ஊத்துற மாதிரி அம்மா கேட்கும்போது சரியா கொடுத்துரு, இல்லைன்னா கொத்திட போறாங்க.
டேய், என்னடா வந்ததுல இருந்து பாம்பை பத்தியே பேசிட்டு இருக்க?
ம்,
தெரியல, அம்மா ஆரம்பிச்சாங்க, அதே உதாரணமாக வந்துட்டு இருக்குது.
ம்.
எப்பவும் காப்பி தானே குடிப்ப, இப்போ என்ன பால் கேட்குற?
எலும்பெல்லாம் பலமா இருக்கணும்னா தினமும் ஒரு கிளாஸ் பால் குடிக்கணும்னு நான் ஒரு வீடியோல பார்த்தேன், அதான்.
ஓஹோ, இப்பெல்லாம் பொண்டாட்டிக்கு புருஷன் பேச்ச கேட்கறத விட வீடியோவில் சொல்கிறவங்க பேச்சை தான் அதிகமாக கேட்குறீங்க.
அப்பா, அப்ப நீயும் வீடியோல பேசுப்பா, அம்மா கேட்டாலும் கேட்பாங்க.
ம் ம்.
ஆமா சார், நிறைய ப்ராடக்ட்ஸ் தேவைப்படும். தீபாவளி ஆஃபர் வேற போட்டிருக்கோம்ல.
அத்தை, பால் கொஞ்சம் சூடா இருக்கு.
ஆமாமா,
ஆ, அப்படி வை, நான் ஒரு ஃபோன் பேசிட்டு வரேன்.
மாமா, உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரவா மாமா?
சரிம்மா.
இந்தாங்க மாமா காஃபி. அத்தை, பால் சூடா இருந்தது அப்படியே குடிச்சிட்டீங்களா?
நான் எங்க குடிச்சேன்?
கிளாஸ் காலியா இருக்கு.
ஏய், நான் எதுவும் குடிக்கல. நீ வெறும் கிளாஸ கொண்டு வச்சுட்டு பொய் சொல்றியா?
அத்தை,
விஜயா, அவ பால் அங்கே வச்சுட்டு போனதை நான் பார்த்தேன்.
அப்ப நீங்க குடிச்சீங்களா?
உனக்கு வச்ச பாலை நான் ஏன் குடிக்கிறேன்? நான் தான் காப்பி குடிக்கிறேன்ல.
அப்ப பாலை யார் குடிச்சது?
வச்ச பால் எப்படி காணாம போகும்?
நான்லாம் விட்டுற மாட்டேன் சார், பிடிச்சிடுவேன்.
இவன் தான் குடிச்சிருப்பான்.
ஆமாம் சார். ஒரு நிமிஷம் இருங்க, கூப்பிட்றேன். நான் குடிச்சது நீ பாத்தியா?
அப்ப இதுல இருந்து யாரா குடிச்சா? வச்ச பால் எப்படா காணாம போச்சு? என்ன பாம்பா வந்து குடிச்சு போச்சு?
ஆ, பூனை குடிச்சிருக்கோம்.
இந்த வீட்டுல இருக்க ஒரே திட்டு பொண்ணு நீதான்டா.
டேய் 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 டேய், ஒரு டம்ளர் பாலுக்காக ஏன்டா சண்டை பிடிச்சிக்கிறீங்க? மீனா கிட்ட கேட்டால் வேற பால் கொடுக்க போகிறான்.
அப்பா, வச்ச பால் எங்க போச்சுன்னு தெரிய வேணாமாப்பா?
ஐயோ டேய், எனக்கு பாலே வேணாம், விடுங்கடா. ச்சே.
ஷோரூம்ல இருந்து தான் கால் பண்றாங்க. ஆ சொல்லுப்பா, டெலிவரிலாம் அனுப்பிட்டியா?
இன்னைக்கு நாம எதுவும் டெலிவரி கொடுக்க முடியாது போல இருக்கு சார்.
என்ன சொன்ன? டெலிவரி கொடுக்க முடியாதா? ஷோரூம் மட்டும் அனுப்பிச்சிடுவான் பாத்துக்க.
சார், நாங்கள் எல்லாரும் கடையை விட்டு வெளில தான் சார் இருக்கோம்.
என்னப்பா சொல்ற? எல்லாரும் வெளியில இருக்கீங்களா?
ஆ ஆமாம் சார். இன்னைக்கு அயன் பாக்ஸ் வாங்கணும்னு ஒரு பாம்பாட்டி ஒருத்தர் வந்தார்ல.
பாம்பாட்டியா?
அதான் சார், நீங்கள் கூட என்ன அயன் பாக்ஸ்லாம் கொஞ்சம் காட்ட சொன்னீங்களே.
ஓ, அந்த ஆளா? அவன் பாம்பாட்டியா? சரி, இப்ப அதுக்கு என்ன? அயன் பாக்ஸை திருப்பி கொடுத்துட்டானா? அதுக்கு எதுக்கு நீங்க வெளியில நிக்கிறீங்க?
இல்லை சார், அவர் வரும்போது கையில் ஒரு கூடை வச்சிருந்தார்ல
ஆமா, நான் கூட வாசல்ல வச்சுட்டு போக சொன்னேன்.
சார். அந்த கூடையில் பாம்பு வச்சிருந்திருக்கார் சார்.
ஓ, பாம்பா? எது பாம்பா?
பாம்பா? எங்கடா பாம்பு?